Finished! Finished!
இயேசுவின் ரத்தம் அது செயல்படும். இப்பொழுதும் எப்சிபாவுக்குள்ள போயிருக்கிற அந்த ரத்தம் எப்சிபாவை விடுதலையாக்கும். நீ மறைந்திருந்து இந்த குடும்பத்தையே அழிச்சிருக்கிற. நீ மறைஞ்சிருந்து இவ்வளவு வேலை செஞ்சிருக்கிற.
ஆமா ஆமா.
இயேசுவின் நாமத்துல இனி உன்னால இந்த மகளுக்குள்ள இருக்க முடியாது. உன் கிரியைகளை நான் முறியடிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். உன் செயல்கள் அத்தனையும் இப்பொழுது செயலற்று போகும். உன் தந்திரங்கள் இனி பலிக்காதே போகும். இப்பொழுதே என் கிறிஸ்து இயேசுவின் ஜீவனுள்ள ரத்தம் கிரியை செய்யும். ஹல்லேலூயா. உன்னதத்தின் பலன் இப்பொழுது சகோதரி எப்சிபாவை நிரப்பும். என் தேவ ஆவியானவர் இப்பொழுதே அசைவாடுவார். அவர் பட்சிக்கிற அக்கினியா இறங்குவார். இத்தனை நாளும் இந்த மகளை பலவீனப்படுத்தின, வேதனைப்படுத்தின, மறைந்திருந்து ஒளிந்திருந்து கிரியை செய்த உன் கிரியைகள் அத்தனையும் இப்பொழுது முறியடிக்கப்பட்டு போகும்.
எப்படி கரெக்டா சொல்ற?
நீ மறைந்திருக்க முடியாது. இனி நீ மறைந்திருக்க முடியாது.
நான் தான் கொன்னேன், நான் தான் கொன்னேன்.
ஆமா, உன் வேலை அதுதானே.
ஆமா
நீ திருடன்,
ஆமா
நீ மனுஷ கொலை பாதகன்.
ஆமா.
ஆதி முதற்கொண்டு நீ மனுஷ கொலை பாதகன். ஆதி முதற்கொண்டு நீ மனுஷ கொலை பாதகன்.
ஆமா.
உன் வேலையே தான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று அவன் வேறொன்றுக்கும் வரவில்லை. ஆனால் நானோ அவைகளுக்கு ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூர்ணப்படும் வந்தேன் என்று சொன்ன என் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து இயேசுவின் வல்லமை இப்பொழுது சகோதரி எப்சிபாக்குள்ள இறங்கட்டும். எந்தெந்த இடத்துல எப்சிபாவுக்கும் இந்த வலு சர்ப்பத்தின் இந்த பொல்லாத பிசாசுக்கும் பிணைப்புகள் இருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றையும் நான் இப்பொழுது துண்டிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நான் துண்டிக்கிறேன். எப்சிபாவையும் இந்த சபிக்கப்பட்ட பிசாசையும் நான் விலக்குகிறேன், வேறு பிரிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். இயேசுவின் நாமத்தில், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் எந்தெந்த தொடர்புகள் எப்சிபாவுக்கும் இந்த பொல்லாத பிசாசுக்கும் இருக்கிறதோ அத்தனை தொடர்புகளும் இப்பொழுது துண்டிக்கப்படட்டும். எந்தெந்த தொடர்புகள் எப்சிபாவுக்கும் பாதாளத்துக்கும் இருக்கிறதோ அந்த தொடர்புகளை நான் இப்பொழுது துண்டிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். The mighty name of Jesus Christ of Nazareth. The mighty name of Jesus Christ. இப்பொழுது அசுத்த ஆவிகள் மகளை விட்டு வெளியேறட்டும்.
போற
மறைந்திருந்து தாக்குற அத்தனை பிசாசும் வெளியேறணும்.
போற.
இப்பொழுதே பரிசுத்த அக்கினி உன் மேல இறங்கும்.
பாஸ்டர் சொல்லுங்க பாஸ்டர்.
சரிங்க சார், இப்போ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க பாஸ்டர். இந்த கை இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குதுங்க பாஸ்டர்.
ஓகே ஓகே ஓகே, சரிங்க சார், சரியாயிரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
சரிங்க
சரிங்களா?
சரிங்க பாஸ்டர்.
நான் தொடர்ந்து நான் ஜெபிக்கிறேன், நீங்க தொடர்ந்து ஜெபத்தை கேளுங்க.
சரிங்க
என்னொன்னு வந்து நல்ல பைபிள் படிங்க, ஆண்டோடைய வார்த்தையை வாசிங்க.
சரிங்க சரிங்க பாஸ்டர்.
சரிங்களா?
சரிங்க பாஸ்டர்.
மாறி எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்றிடுவார்.
சரிங்க.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஏசாயா 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேடுகிற சமயத்தில் நாம் தேட வேண்டும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். தேட வேண்டிய நேரத்தில் தேடாமல் பிறகு தேடினால் அது ஆபத்துதான். ஏசா தேட வேண்டிய நேரத்தை தவற விட்டு விட்டான். ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்திற்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாக இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவனாக தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனம் மாறுதலை காணாமல் போனான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஏசா பிறகு சாதாரணமாக தேடவில்லை. பாருங்கள், வேதம் இப்படி சொல்லுகிறது, கண்ணீர் விட்டு அவன் கவலையோடு தேடினான். எத்தனை கண்ணீர், எத்தனை தாழ்மை, ஆனால் ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை. காரணம் என்ன? தேடினான், ஆனால் தேட வேண்டிய நேரத்தை விட்டு அவன் தேடினான். இந்த அநேகருக்கு ஆண்டவர் நல்ல சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை, பணத்தை, கிருபை வரங்களை, தாலந்துகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் அவைகளை எல்லாம் புதைத்து வைத்துவிட்டு சுகம், பலன், ஆரோக்கியம் போன பின்பு ஆண்டவரே எனக்கு இரங்கும், எனக்கு உயிர் தந்தால் ஊழியம் செய்வேன், எனக்கு உயர்வை கொடுத்தால் இதை செய்வேன், நான் இழந்து போன வேலையை கொடுத்தால் நான் உமக்கு கொடுப்பேன், உமது ஆலயத்திற்கு ஒழுங்காக வருவேன், ஊழியம் செய்வேன் என்று சொல்வார்கள். பிரியமானவர்களே, உனக்கு கொடுக்கப்பட்ட காலங்களில் தேடாமல் நீ என்னதான் கண்ணீர் விட்டாலும் அது அவ்வளவு சீக்கிரம் நடக்காது. ஒருவேளை தேவன் இறங்கினால் மட்டுமே நடக்கும். ஆக தேட வேண்டிய இந்த நாட்களில் நீ தேடு. உன் வாலிப பிரயாத்தில் உன் சிருஷ்டிகரை நினை.
பிறகு தேடலாம், பிறகு பார்க்கலாம் என ஏசா போல எண்ணாதே. ஆகவே கர்த்தரை தேட வேண்டிய நேரத்தில் தேட வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு நன்மையும் குறைபடாது என் ஆண்டவர் உங்களை காப்பார். எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவரிடத்திலே நான் ஊழியத்திற்கு வரும் பொழுது தேவனை, அதாவது கிறிஸ்து இயேசுவை நான் முகமுகமாய் சந்தித்து அவரை அனுபவித்து அவரை குறித்த காரியங்களை நான் பலரிடத்திலே சொல்லி வந்த அந்த நாட்களில் என்னோடு கூட எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர், அவர் சொன்னார், ஏன் பிரதர் இப்பொழுதாம் போய் இந்த இயேசு, இந்த பக்தி ஏன் இப்பொழுது போகட்டும், ஒரு 50 வயது, ஒரு 55 வயது, 60 வயதுல இதையெல்லாம் நம்ம செய்யணும் என்று சொன்னார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில அவர் தேடினாலும் அவரால் கிறிஸ்து இயேசுவை கண்டடைய முடியவில்லை. சமாதானத்தை தேடி பார்க்கிறார். அவருடைய குடும்பத்தில் வறுமை, போராட்டங்கள், குடும்பத்தில் எப்பொழுதும் சண்டையும் சச்சரவுகளும். அன்று இருந்த சமாதானம் இன்றைக்கு அவருக்கு இல்லை. ஆனால் இயேசுவை உறுதியாய் பற்றி கொண்ட என்னுடைய வாழ்க்கையில் என் தேவன் எனக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவான ஆசீர்வாதத்தையும் அவர் தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, அவரை தேடத்தக்க சமயத்தில் தேடுங்கள். இதுதான் அந்த நேரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரம்தான் அந்த நேரம். அவருக்காக முழுவதுமாய் உங்களை ஒப்பு கொடுங்கள். அவரை தேடுங்கள், கண்ணீரோடு தேடுங்கள், புலம்பலோடு தேடுங்கள். அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை கூப்பிடத்தக்க சமயம் இதுதான் என்று உங்கள் இருதயத்தில் விசுவாசியுங்கள். அவருடைய சத்தம் உங்கள் காதுகளில் தொனிக்கிறது. நீங்கள் எந்த பாவத்தில், எந்த குற்றத்தில், எப்படிப்பட்ட குறைவுகள்ல இருந்தாலும் சரி, என் கிறிஸ்து இயேசு உங்கள் பாவங்களை உங்களை விட்டு விலக்குவார். உங்கள் குறைவுகளை எல்லாம் அவர் நிறைவாய் மாற்றுவார். உங்கள் சாபங்களை லாபமாய் மாற்றுவார், ஆசீர்வாதமாய் மாற்றுவார். இந்த நேரத்தில் நீங்கள் தேவனிடத்தில் வாருங்கள். அவர் சமூகத்தில் வந்து அமர்ந்திருங்கள். என் தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார். இதுதான் கூப்பிடத்தக்க சமயம், தக்க சமயம். பிரியமானவர்களே, என் ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், அந்த கடைசி நாட்கள்ல கூட கர்த்தாவே கர்த்தாவே என்று அநேகர் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள். ஆனால் நான் செவி கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் அதற்கென்று ஒரு நேரம் வைத்திருக்கிறார். இது கிருபையின் காலம், இது கிருபையின் நேரம், இது இரக்கத்தின் நேரம். அவருடைய தயவு வெளிப்படும் நாட்கள் இந்த நாட்கள்.
ஆக இந்த நாட்களிலே, இந்த கிருபையின் நாட்களில் இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கிறிஸ்து இயேசுவின் சத்தம் கேட்கிற நீங்கள் அவருடைய பணிக்கு, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கு அவரை அண்டி சேருங்கள், அவரை கிட்டி சேருங்கள், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள், அவருக்கென்று ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுங்கள், வேதத்தின்படி நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பொழுது, நித்தமும் அவரை தேடுகிற பொழுது, அவரை உங்கள் குடும்பத்தில் எல்லாவற்றிலும் அவரை இணைத்துக் கொள்ளுகிற பொழுது, உங்கள் பிரச்சனைகளிலே, போராட்டங்களிலே, நிந்தை, அவமானங்கள், கசப்பு, வெறுப்பு, தாழ்வு, உயர்வு எல்லாவற்றிலும் இந்த கிறிஸ்து இயேசுவை நீங்கள் இணைத்துக் கொள்ளுவீர்கள் என்று சொன்னால் எல்லாவற்றையும் மாற்றுவார். உங்களை கட்டுவார், உங்களை உருவாக்குவார், உங்களை கட்டி அணைப்பார், உங்கள் துக்கங்களை நீக்குவார், உங்களை உயர்த்துவார், உங்கள் சந்ததிகளை ஆசீர்வதிப்பார், உங்கள் கரங்களை பிடித்து நித்தமும் வழி நடத்துவார். நிச்சயமாகவே என் தேவன் அற்புதத்தின் தேவன். அவர் சொல்லும் இந்த நாட்களிலே உங்கள் செவிகளில் ஆழமாக விழுந்து கொள்ளட்டும் இந்த வார்த்தைகள். இது நீங்கள் மனம் திரும்பும் நாட்கள். இந்த நாட்கள் தேவனை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளும் நாட்கள். இந்த நாட்கள் அதிகம் அதிகமாய் கிருபையும் மன்னிப்பும் பெருத்திருக்கிற நாட்கள். இந்த நாட்களை கைவிடாதிருங்கள் பிரியமானவர்களே. கிறிஸ்து இயேசுவை அண்டி வாருங்கள், அவரை தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். அவரிடத்துல தட்டுங்கள், உங்களுக்கென்று திறக்கப்படும். அவரிடத்துல கேளுங்கள், அவர் உங்களுக்கு கொடுப்பார். அற்புதமான அந்த நாட்களை நீங்கள் தொலைத்து விட வேண்டாம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த கால வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் விசேஷித்த விதமாய் நீர் எங்களை நடத்துகிறீர், ஆச்சரியமாய் நடத்துகிறீர், அற்புதங்களை செய்கிறீர், அதிசயங்களை செய்கிறீர், பிரமிக்கத்தக்க அதிசயங்களை செய்கிறீர். நாங்கள் வியந்து பார்க்கத்தக்கதான காரியங்களை நீர் எங்களுக்கென்று செய்கிறீர். ஏசப்பா, உம்மை தேடுகிற இந்த நாட்களிலே நீர் எங்களுக்கு வெளிப்படுவீர். கர்த்தரை தேடத்தக்க சமயத்தில் தேடுங்கள் என்கிற வார்த்தையின்படி நாங்கள் உம்மை தேடுகிறோம். இந்த நாட்கள் நீர் வெளிப்படும் நாட்கள். இந்த ஜெபத்தில் இணைந்து என்னோடு கூட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை காணட்டும், உம்மை அறியட்டும். நீர் உம்மை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறீர். இந்த நாட்களில் உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆசீர்வாதங்களை ஊற்றுவேன் என்று சொல்லுகிறீர். சாபங்களை நீக்குவேன் என்று சொல்லுகிறீர். பாவங்களை பிள்ளைகளை விட்டு விலக்குவேன் என்று சொல்லுகிறீர். அப்பா, உம்முடைய ஜனங்களை உயர்த்துவது, மேன்மைப்படுத்துவது உமக்கு பிரியம், உமக்கு விருப்பம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம் என்று அன்றே பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசி ஒருவன் கண்டானாம்.
மகிமை நிறைந்த என் தெய்வமே, இந்த வேளையிலும் அப்பா நாங்கள் ஒன்று கூடுகிறோம், ஒருமனப்படுகிறோம். இந்த காலை வேளையில் விசேஷித்த உம்முடைய ஆவியை நீர் ஊற்றுவீராக. உம்முடைய கரம் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்தட்டும் அப்பா. Thank you Jesus. வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர், எங்களை எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். Thank you Jesus. Hallelujah, hallelujah. எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்துகிற தேவன், என் வலது கையை பிடித்து என்னை தாங்குகிறவர், என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்ளும் தேவன் அப்பா. என்னை பலத்தால் இடைக்கட்டுகிறவர் நீர், என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர், என் கால்களை மான் கால்களைப் போலாக்குகிறவராம், என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிற என் ஆண்டவர், வெண்கல வில்லை என் புயங்களால் வளையும்படி பண்ணுகிறவர். உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர், உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை நீர் எனக்கு தருகிறீர். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். Thank you Jesus. எனக்கு ஜீவனை தந்தவர், ஜீவனை தந்தவர், தயவு பாராட்டுகிறவர். இந்த காலை வேளை அப்பா விசேஷித்த வேளையாக மாறட்டும். இந்த நேரத்தில் அப்பா உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. உம்மையே நாங்கள் எங்கள் பலனாய் எண்ணுகிறோம் சுவாமி. நீர்தான் எங்கள் பலன், நீர்தான் எங்கள் நம்பிக்கை, நீர்தான் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிறவர். நீர் எங்கள் தேவன், எங்கள் ஒளி, எங்கள் வெளிச்சம், எங்கள் ஜெயக்கொடி, எங்களை தேற்றும் வல்லமையுள்ள தேவன், எங்களை பலப்படுத்தும் தேவன் அப்பா. எங்களை நீதிமானாய் மாற்றுகிறவர், எங்கள் பாவங்களை கழுவுகிறவர், பரிசுத்தப்படுத்துகிறவர் அப்பா. Thank you Jesus. நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. பிரயோஜனமாயிருக்கிறது எங்களுக்கு போதிக்கும் நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி. நான் நடக்க வேண்டிய வழிகளில் என்னை நடத்துகிற அற்புதமான என் தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. எங்கள் கரங்களை பிடித்தீர், நித்தமும் வழி நடத்துகிறீர். உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை கேட்டு ராஜா இயேசப்பா அதன்படி நடக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறீர் அப்பா. பிசாசானவன் எவ்வளவுதான் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்பட்டாலும் அத்தனையும் தோற்று போகிறது. ராஜா, உம்முடைய வார்த்தையை, ஜீவனுள்ள வார்த்தையை நித்தமும் கேட்டு உங்க சமூகத்துல அமர்ந்து உம்முடைய நாமத்தை உச்சரித்து உம்மை துதித்து ஆராதித்து மகிழ்ந்து தன் கடமைகளை பிள்ளைகள் செய்ய போகிற பொழுது அவைகளில் வெற்றியை கொடுக்கிறீர், ஜெயத்தை கொடுக்கிறீர், மேன்மையடைய செய்கிறீர்.
ஹல்லேலூயா. உம்முடைய கிருபை அதிகம் அதிகமாய் இந்த நேரத்தில் வெளிப்படட்டும். இந்த நாளை என் ஆண்டவர் ஆசீர்வதித்து விசேஷித்த விதமான ஒரு நாளாக உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கணும் அப்பா. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் வெற்றி எடுக்கும் நாளாக மாறட்டும், ஜெயத்தை காணும் நாளாக மாறட்டும். ஹல்லேலூயா. ஒருவேளை நான் தோற்று போனேனும் இந்த நாளிலே முயற்சி செய்யட்டும். என் தேவன் நீர் மீண்டும் கட்டுவேன் என்று சொல்லுகிறீர். மறுபடியும் தேற்றுகிறவர், மறுபடியும் பலப்படுத்துகிறவர். நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சகோதரி ஒருவரை குறித்து என் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க ஒரு இன்டர்வியூக்காக, உங்கள் வேலைக்காக நீங்க அப்ளை பண்ணியிருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு அதிகமான கவலை, என் வாழ்க்கையில் எப்படி இது சாத்தியமாகும், என்னை வேலைக்கு யாருமே எடுக்க மாட்டாங்க, தேட மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. இது உங்களுக்கு அடையாளம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் விரும்புவதற்கும் நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவன் சொல்லுகிறார், அற்புதத்தை காண்பீர்கள். நீங்கள் விரும்புவதை காட்டிலும் அற்புதமான ஒரு வேலையை கர்த்தர் தருவேன் என்று சொல்லுகிறார். இந்த நேரத்தில் கூட நடக்க முடியாத ஒரு சகோதரி, உங்களால் எழுந்து நடக்க முடியல. ஆனால் கர்த்தர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், எழுந்து நடங்கள், உங்கள் கால்களுக்குள்ள ஜீவன் இறங்கும். இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தை ஆழமாய் கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கு என்று கர்த்தர் பேசுகிறார். நடக்க முடியாத உங்கள் கால்களுக்குள்ள ஜீவனை என் ஆண்டவர் தருகிறார். அதிசயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். விசுவாசத்தோடு எழுந்து நடங்கள். இயேசுவின் நாமத்தை சொல்லி நடங்கள். இந்த நாமம் உங்களை நடக்கச் செய்யும். உங்கள் பலவீனமான இந்த கால்களுக்குள்ள, அந்த எலும்புகளுக்குள்ள, எலும்பு மஞ்சங்களுக்குள்ள என் கிறிஸ்து இயேசுவின் உயிர் தெழுந்த வல்லமை வந்து இறங்குகிறது. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். மாறாவை மதுரமாய் மாற்றுகிற என் ஆண்டவர். சகோதரி, உன் வாழ்க்கை மாறாவாக இருக்கிறது, கசப்பாக இருக்கிறது. ஏன் நான் வாழட்டும், நான் மரித்தால் நலம் என்று சொல்றீங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ மரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் இருதயம் உடைந்து போயிருக்கிறது. என் இயேசு சொல்லுகிறார், என்னிடத்தில் வா, என்னை நோக்கி பார், உன்னை வாழ பண்ணுவேன், உன்னை அதிசயத்தை காண பண்ணுவேன், உன் இருதயத்தில் சமாதானத்தை நான் கட்டளையிடுவேன், இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக உன்னை நான் நடத்துவேன், ஆகாதென்று தள்ளப்பட்ட உன்னை மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றுவேன். நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. சுவாமி, எங்களை வாழ வைத்து அழகு பார்க்கும் உன்னதமான தேவநீர் சுவாமி, மகத்துவமுள்ள என் தேவனே, தாயின் கற்பத்தில் தோன்றினது முதல் என்னை ஏந்தி சுமந்தவர், தாயின் கற்பத்தில் உற்பத்தியானது முதல் என்னை தாங்கியவர், என் முதிர் வயது வரைக்கும் நீர் என்னை தாங்குவேன், தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறேன். ஐயோ, எனக்கு வயது முதிர்ந்து விட்டது, என் பலனெல்லாம் குன்றி போனது என்கிற ஒரு பயத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நரை வயது மட்டும் உன்னை தாங்குவேன், நரை வயது மட்டும் நான் உன்னை தாங்குவேன், நரை வயது மட்டும். இனிமேலும் உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன், உன்னை தப்புவிப்பேன். நன்றி ஆண்டவரே, உம்முடைய கரத்தின் நிழலினால் உம்முடைய பிள்ளைகளை மூடிக்கொள்ளுவீராக. எசப்பா, உம்முடைய அன்பு மிக பெரியது. Thank you Holy Spirit. ஒரு புதிய பலத்தை என் ஆண்டவர் இந்த நேரத்தில் நீர் உண்டாக்குகிறீரப்பா. மகா பெரியவரே, உமக்கு நன்றி. எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்துகிற தேவன், சத்துருக்களுக்கு மேலாக எங்களை உயர்த்துகிறவர், எங்களுக்கென்று பந்தி ஆயத்தப்படுத்துகிறவர் அப்பா. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. சோர்ந்து போய் இருக்கிற உன்னை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, சோர்ந்து போய் இருக்கிறீங்க, உங்கள் உள்ளம் உடைக்கப்பட்டு இருக்கிறது. என் தேவன் உங்களுக்கு ஆறுதல் செய்வார். என் தேவ ஆவியானவர் உங்களை தேற்றுவார். அவர் உங்களை ஆற்றுவார். அவர் தம்முடைய மார்பில் போட்டுக் கொள்ளுவாராம். உன் துக்கத்தை மாற்றுவார். நிச்சயமாகவே உன்னை மறுபடியும் கட்டுவேன் என்று சொல்லுகிறார். பிரிந்த உன் உறவுகளை என் ஆண்டவர் ஒன்று சேர்ப்பார். உன்னை விட்டு பிரிந்து போன உறவுகள் மீண்டும் உன்னிடத்தில் வரும். என் தேவ ஆவியானவர் அதை செய்வார். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில் உங்கள் மேல் அசைவாடி கொண்டிருக்கிறபடியினாலே நான் தீர்க்க தரிசனமாய் வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறேன். விசுவாசத்தோடு கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். டயாலிசிஸ்ல இருக்கிற ஒரு சகோதரிக்கு என் ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறார். Thank you Holy Spirit. Thank you Jesus. Sugar, diabetes இது நிமித்தமாக உங்களுக்கு வரக்கூடிய மயக்கம் இனி மாறும். சுகர் உங்கள் சரீரத்திலிருந்து இந்த வியாதி இல்லாமல் போகிறது இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தினாலே. கேன்சர் கட்டிகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் மறைகிறது. இயேசுவின் நாமத்தில் கேன்சர் கட்டிகள் இப்பொழுது மறைகிறது. கர்ப்பப்பையில் காணக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இப்பொழுதே உண்டாகட்டும் அப்பா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உங்கள் சரீரத்தில் எந்த இடத்துல பலவீனங்கள் காணப்பட்டாலும் சரி, எப்படிப்பட்ட பலவீனங்கள் உங்கள் சரீரத்தில் இருந்தாலும், வியாதிகள் இருந்தாலும், அந்த இடத்தில் உங்கள் கைகளை இந்த காலை வேளையில வைத்து ஜெபியுங்கள். இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன்.
பலவீனம் இப்பொழுது நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கைகளை வைத்திருக்கிற அந்த இடத்துல காணக்கூடிய வலிகள், பலவீனங்கள், வியாதிகள் எல்லாம் இப்பொழுது நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். அற்புத சுகம் உண்டாகட்டும். உம்முடைய பிள்ளைகளை நீ சாட்சி உள்ள பிள்ளைகளாய் மாற்றுவீராக. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, உங்கள் இருதயத்தில் ஒன்றை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். ஆண்டவரே ஏசப்பா, என்னை சுகமாக்கும், அப்பொழுது நான் சுகமாவேன். என்னை விடுதலையாக்கும், அப்பொழுது நான் விடுவிக்கப்படுவேன். என்னை ரட்சியும், அப்பொழுது நான் ரட்சிக்கப்படுவேன். நீர் அப்படி செய்கிற பொழுது நான் உமக்கென்று சாட்சியாய் நிற்பேன். பிரியமானவர்களை சொல்லி ஜெபித்து பாருங்க. நீர் என்னை குணமாக்குகிற பொழுது, என்னை விடுதலையாக்குகிற பொழுது, என்னை உயர்த்துகிற பொழுது உங்க நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன் அப்பா. எல்லாரிடத்திலும் நான் சொல்லுவேன், இயேசுதான் தெய்வம், இயேசுவே தெய்வம், அவரை அல்லாமல் வேறொரு தேவன் இல்லை என்பதாக நான் சொல்லுவேன் என்று சொல்லுங்க. Thank you Holy Spirit, thank you Holy Spirit. மகத்துவம் உள்ள தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, உங்க அபிஷேகம் இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் தொடட்டும் அப்பா. நொறுங்குண்ட இருதயங்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் பலன் அடையட்டும். சத்துருக்கள் பிசாசுகள் விலகி போகட்டும். இருளின் அதிகாரங்கள், அந்தகார கிரியைகள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் குடும்பங்களை வேதனைப்படுத்துகிற பொல்லாத பிசாசுகள், குடும்ப நபர்களை பற்றி பிடித்திருக்கிற எல்லா அசுத்த ஆவிகளும் வெளியேறட்டும். இருள் நீங்கட்டும். யாராக இருந்தாலும் சரி, இந்த சத்தத்தை கேட்கிற பொழுது அசுத்த ஆவிகள் விலகும். ஜீவனுள்ள கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன். இப்பொழுதே பொல்லாத கிரியைகள், வான மண்டலங்களில் செயல்படுகிற எந்த அசுத்தாவிகளும் இந்த காலை வேளையில பிள்ளைகளை விட்டு விலகி போக கிடவுது. எஸ் டாடி, என் தேவனுடைய கரம் இப்பொழுதே இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும். ஆவியானவருடைய இந்த ரூவா காற்று வீசட்டும். இயேசுவாவின் வல்லமையுள்ள நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன். இம்மானுவேல் என்கிற என் தேவனுடைய நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன். இப்பொழுதே விடுதலை இந்த காலை வேளையிலே மகிமையானது ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பட்டும் அப்பா. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை உண்டாகட்டும். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்பொழுதே விடுதலை உண்டாகட்டும். அசுத்தாவிகள் முற்றிலுமாக விலகி போகட்டும். சத்துருவின் கிரியைகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு போகட்டும். நான் விசுவாசிக்கிறேன், விடுதலை உண்டாகிறது, விடுதலை உண்டாகிறது. நீதிமானுடைய கூடாரத்தில் கம்பீர சத்தம் உண்டு. இனி உங்கள் வீடுகளுக்குள்ள துதிக்கும் துதி இந்த நிமிஷம் முதல் கொண்டு உண்டாகட்டும். என் தேவன் மகிமையான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். உங்கள் நாவுகளை அவருடைய துதியை பாடும்படி என் கிறிஸ்து இயேசு மகிமையான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் அவர் செய்வாராக. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இந்த நாளை என் ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுங்க. அமராஜா, தோல்வி என்பது உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இனி இருக்காது.
கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதம் விடுதலை உண்டாகட்டும். எந்தெந்த விண்ணப்பத்தோடு அமர்ந்திருந்தாலும் என் ஆண்டவராகிய இயேசு நீர் அதை செயல்படுத்துவீராக. இந்த ஜெபத்தை கேட்டது நல்லது என்று சொல்லத்தக்கதாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக என்று சொல்லி துதிகன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.